இன்றைக்கு நாங்கள் கரணம் என்றால் என்ன என்று பார்க்க இருக்கின்றோம். உங்கள் ஒவ்வொருத்தரது ஜாதகத்திலும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், அடிப்படை விவரங்கள் போட்டிருக்கும். நீங்கள் என்ன திதியில் பிறந்திருக்கின்றீர்கள், என்ன கரணத்தில் பிறந்திருக்கின்றீர்கள் என்றெல்லாம் போட்டிருப்பார்கள். நீங்கள் அதை பார்த்திருப்பீர்கள். அந்த கரணம் என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. அதிலும் குறிப்பாக திருமண விடயங்களில் மிகவும் முக்கியமான ஒன்று. கரணம் என்றால் என்ன? நிலவின் ஒவ்வொரு நிலையிலும் திறன் இருப்பதாக கணக்கிட்டால் நிலவு ஒரு திதியிலிருந்து மற்றொரு திதிக்கு மாறும் பொழுது அதன் திறன் வெளிப்பாட்டில் மாறுதல் இருக்கும். இன்னும் தெளிவுபடுத்த வேண்டுமானால் தேய்பிறையில் வரும் சதுர்த்தசி திதியின் பாதி நாளிலேயே புது நிலவின் திறன் வெளிப்பட துவங்கும். அதாவது அந்த பாதி நாளில் பாதி பெரும் திறன் அடங்கிய நாளாக கணக்கிடப்பட வேண்டும். ஆக திதியின் பாதி நாளில் கணக்கிடப்படுவது கரணம். அதாவது ஒரு திதியின் 12 பாகையில் 6 பாகைக்கு ஒரு கரணமாக, 12 பாகைக்கு 2 கரணமாக வரும். கரணங்கள் மொத்தம் 11. பவம், பாலவம், கௌளவம், தைத்திலம், கரம், வணிஜை, பத்திரை, சகுனி, சதுஸ்பாதம், நாகவம், கிமிஸ்துக்னம் என 11 கரணங்கள் இருக்கின்றன. இந்த 11 கரணங்களுக்கும் குறிப்பாக சில விலங்குகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. பவம். பவம் என்பது சிங்கம், பாலவம் என்பது புலி, கௌளவம் என்பது பன்றி, தைத்திலம் என்பது கழுதை, கரம் என்பது யானை, வணிகை என்பது எருது, பத்திரை என்பது கோழி, சகுனி என்பது காக்கை, சதுஸ்பாதம் என்பது நாய், நாகவம் என்பது பாம்பு, கிமிஸ்துக்னம் என்பது புழு. மேலே காணப்படும் 11 கரணங்களில் ஜனிக்கும் மனிதர்கள் அந்த அந்த பறவைகள் மிருகங்களின் குணாதிசயங்களையும் உணர்வுகளையும் பெற்றவர்களாக இருப்பார்கள். ஸ்திர நிலையான கரணங்கள் 4. அதாவது தேய்பிறை சதுர்த்தசி திதியில் இரண்டாவது கரணம், அமாவாசை திதியில் 2 கரணம், வளர்பிறை பிரதமையில் முதல் கரணம் மட்டுமே, அதாவது சகுனி, சதுஸ்பாதம், நாகவம், ஹிம்ஸ்துக்னம் ஆகியவை ஸ்திர கரணங்களாகும். மற்ற கரணங்களான பவம், பாலவம், கௌளவம், தைத்துளம், கரஜை, வணிஜை, பத்திரை ஆகிய 7 கரணங்கள் சர சுழற்சி முறையில் மற்ற திதிகளில் இயங்கக்கூடியவைகள். இதில் பவம் பாலவம், கௌளவம், தைதுலம், கரஜை ஆகிய 5 கரணங்கள் முழுக்க சுபத்தன்மை கொண்டவைகளாகும். வணிஜை, சதுஸ்பாதம் ஆகிய 2 கரணங்கள் மத்தியமமான சுபத்தன்மை கொண்டவை. பத்திரை, சகுனி, நாகவம், ஹிம்ஸ்துக்னம் ஆகிய 4 கரணங்கள் அசுபத்தன்மை கொண்டவைகள். நீங்கள் பிறந்த நேரத்தை வைத்து உங்களுக்கான கரணத்தை அறியலாம். 11 கரணங்களில் ஜனிக்கும் மனிதர்கள் அந்தந்த பறவைகள் மிருகங்களின் குணாதிசயங்களையும் உணர்வுகளையும் பெற்றவர்களாக இருப்பார்கள். தாம்பத்திய உறவுகளில் அந்தந்த பறவை மிருகங்களின் காம உணர்வினையே அதிகமாக பிரதிபலிப்பார்கள். நாய் குணம் கொண்டவர்களுடன் கோழி குணமோ காக குணமோ கொண்டவர்களை ஜோடி சேர்த்தால் உறவு இனிக்காது. தம்பதியினரிடையே இதுதான் பிரிவுக்கு காரணமாக இன்றும் அமைகிறது. திருமணத்துக்கு ஜோடி சேர்க்கும் போது 10 பொருத்தம், ஜாதக பொருத்தம் பார்ப்பது போல கரணம் பொருத்தமும் பார்க்க வேண்டும். கண்டிப்பாக பார்க்க வேண்டும். கரணங்களுக்கும் தம்பதியரிடையே பிரச்சனை ஏற்பட்டு திருமணம் முறிந்து போவதற்கும் காரணம் உண்டு. கோழி, நாய், பன்றி, கழுதை, எருது, பாம்பு போன்றவைகள் எதனை பற்றியும் கவலையின்றி தனது இன்பத்தினை மட்டுமே கருத்தில் கொண்டு சந்தோஷமாக இருக்கும். அதே நேரம் மற்ற சிங்கம், புலி, யானை, காகம், புழு போன்றவைகள் தனது இன்பத்தினை யாரும் காணாதவாறு அமைத்து கொள்ளும். காமத்தில் அதிக ஈடுபாடு கொண்டதாக கோழி, நாய், பன்றி, கழுதை, பாம்பு, புழுக்கள் இருந்தாலும் இவைகள் கலவையில் ஈடுபடும் நேரம் ஒரே மாதிரி இல்லை. குறுகிய நேரம், நீண்ட நேரம் என மாற்றமுடையதாக இருக்கின்றது. உதாரணமாக கோழி அல்லது சேவலின் உறவும் காகங்கள் உறவில் ஈடுபடுவதும் சில நொடிகளே. அதே நேரம் நாய், பன்றி, கழுதை, புழு போன்ற விலங்குகள் உறவில் நீண்ட நேரம் ஈடுபடும். பவகரணத்தில் பிறந்தவர்கள் பயப்படாதவர்கள், சுகவாசி, வேந்தர்களிடம் வெகுமதி பெறுபவர், ஜோதிட சாஸ்திரத்தில் ஆர்வமுள்ளவன், வறுமையாளன், அறிவாளி, அழகன், தன்னம்பிக்கை, தைரியம் மிக்கவன், மிருதுவான தலைமுடியை உடையவன். இந்த கரணம் வீட்டில் திருமண சுப நிகழ்ச்சி செய்ய, நீண்ட தூர பயணம் செய்ய, அரசு மற்றும் உயர் பதவி பெற, வேலைக்கு விண்ணப்பிக்க சிறந்த கரணம். இக்கரணத்துக்கான விலங்கினம் சிங்கம். இந்த கரணத்தில் பிறந்தவர்கள் சிங்கம் போல் குணநலன் கொண்டவராகவும் ஆளுமை தலைவராகவும் வர வாய்ப்புகள் அதிகம் உண்டு.
இதற்கு தமிழ்நாட்டின் பல்வேறு தலைவர்களை உதாரணமாக சொல்லலாம். பவகரண அதிபதி செவ்வாய் ஆவார். அவர் சுபத்தன்மையுடன் எந்த பாவத்தில் அமர்ந்திருக்கிறாரோ அந்த பாவ தொடர்பு கொண்டு தொழில் செய்யலாம். பொதுவாக இவர்கள் வீரமிக்க இராணுவம் மற்றும் காவல்துறை, சமையல் துறை, நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், செங்கல் சூளை, வியாபாரம், நில விற்பனை, மருத்துவம், ஆராய்ச்சி, முக்கியமாக ஜோதிட ஆராய்ச்சி, நில விற்பனை, கனரக ஓட்டுநர் மற்றும் கடினமான அனைத்து துறையையும் விரும்பி ஏற்பர் அல்லது விரும்பி செய்வார் என்று சொல்லலாம். வழிபட வேண்டிய தெய்வங்கள் பரிகாரங்கள் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் மற்றும் சிங்க ரூபிணி அம்பாள் வழிபாடு சிறப்பை தரும். சிம்ம வீடு நல்லதை செய்யும். பவகரணத்தில் பிறந்தவர்களுக்கு எதையும் பழையதை மறக்க மாட்டார்கள். இவர்கள் கடந்து வந்த பாதைகளை நினைத்து பார்க்கக்கூடியவர். இவர்களுக்கு சிம்மத்தில் இருந்து ஒரு கிரகம் தசை நடத்தினால் அந்த காலம் யோகமாக இருக்கும். அரசாங்க அரசியலில் அதிக ஈடுபாடு உடையவர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு போட்டி இருந்தாலும் வெற்றி பெறுவார்கள். இவர்களின் தலையை தொட்டால் அதிக கோபம் வரும். இவர்களுக்கு தலையில் அடிபடக்கூடாது, பிரச்சனை வரும். உறவினர்களுக்கு இவர்கள் நல்லதே செய்தாலும் அது கெட்ட பேர் தான் வரும். உறவினர்களிடம் இருந்து பிரிக்கப்படுவார்கள். இவர்களின் கால் பலமாக இருக்கும். இவர்கள் சிங்க ரூபத்தில் உள்ள தெய்வங்களை வழிபடுவார்கள் அல்லது வழிபடுவது நல்லது. இவர்களுக்கு மிருகங்களின் தொடர்பு ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்துவிடும். போட்டோ ரூபத்திலும் வரும். இது வெற்றியை தரும். இவர்களை யாராவது ஒருவர் தள்ளிக்கொண்டே இருக்க வேண்டும், ஊக்குவிக்க வேண்டும், இவர்களை புகழ வேண்டும். குறிப்பிட்ட சொத்து இருந்தால் போதும் என்ற மனநிலை உடையவர்கள் இவர்கள். அதாவது இரண்டு சொத்து இருந்தால் போதும், இந்த மாதிரி குறிப்பிட்ட ஒரு மனநிலையை இவர்கள் உடையவர்களாக இருப்பார்கள்.